Tamil சினிமாவில் மாஸ் ஹீரோவான விஜய் தனது திரையுலக வாழ்க்கையின் உச்சக்கட்டத்தில் அரசியலுக்கு மாறுவதை துணிச்சலாக தேர்ந்தெடுத்துள்ளார். பிப்ரவரி இரண்டாம் தேதி நடிகர் விஜய் தனது புதிய அரசியல் அமைப்பான தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள மாநில சட்டமன்ற தேர்தலில் கட்சி தமிழகத்தில் போட்டியிடும் என்றும், தனது திரைப்பட கமிட்மெண்ட்கள் முடிந்ததும் அரசியலில் முழுமையாக ஈடுபடுவதாகவும் தெரிவித்துள்ளார். விஜயின் அரசியல் பிரவேசம் தமிழகத்தில் மாற்று அரசியல் கட்சி இடத்தை வலுப்படுத்தவும் மக்கள் கவனமாக தேர்வு செய்யவும் உதவும். திரையுலக பிரமுகர்கள் அரசியலுக்கு வந்து பல்வேறு வெற்றிகளை பெற்ற வரலாறு தமிழ்நாட்டுக்கு உண்டு. மறைந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா அரசியலில் பெரிய இடத்தை பிடித்தாலும் பின்னர் வந்த விஜயகாந்த், கமல்ஹாசன் போன்றவர்களால் அந்த உயரத்தை எட்ட முடியவில்லை. திரைப்பட வெற்றி அரசியல் வெற்றிக்கு உத்தரவாதம் என்ற அனுமானம் ஆபத்தானது. வெற்றி பெற வளர்ந்து வரும் அரசியல் சூழ்நிலையை பற்றிய நுணுக்கமான புரிதலும் கட்டாயமானதாகும். விஜய் கடந்த சில ஆண்டுகளாக தனது அரசியல் பிரவேசத்தை கவனமாக திட்டமிட்டு வருகிறார். அவரது ரசிகர்கள் மாநிலத்தின் பல சமூக நடவடிக்கைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டாலும் அரசியல் கட்சியை நடிகரின் முறையான துவக்கத்தின் மென்மையான துவக்கமாக பார்க்கப்படுகிறது. விஜயால் தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks for watching. Like, share and subscribe the channel.